மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு கருத்தரங்கம் இனிதே துவங்குகிறது. இப்பொழுது நம்மளோ நமது ஆய்வு பலகையில் ஒரு பெண் ஜாதகம் ஆண் ஜாதகம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனுடைய பொருத்தத்தினை சூட்சுமமாகவும் ஆய்வுபூர்வமாகவும் நமது ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் கௌரவ தலைவர் ஐயா டாக்டர் கணேசன் ஐயா அவர்கள் ஆய்வு செய்து நமக்கு விளக்கம் தர உள்ளார்கள். ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் இருநூற்றி நாற்பத்தைந்தாவது கருத்தரங்கத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற நமது ஜோதிட அன்பர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது சங்க உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து நடத்துறதுனால இதுக்கு தனித்தனியாக பொருளாளர், செக்ரட்டரி, தலைவர் என்று ஒவ்வொருவருக்கும் நான் வணக்கம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நாம் எல்லாரும் ஒரே இனம். ஸோ இதை இது இதை முடி இதை வைத்துக்கொண்டு இந்த இதில் வந்து பொருத்தமெல்லாம் நான் அங்கே போடுறதில்ல. பொருத்தமெல்லாம் தயவுசெய்து யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நான் எடுத்துக்கிட்ட டாபிக் என்ன அப்படின்னா, தசை பொருத்தமும் ஜாதக பொருத்தமும். தசை பொருத்தம் மாத்திரம் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இல்லை இன்னும் நிறைய டெக்னிக்கெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் பூந்து மேய்ஞ்சு வரணும் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறோம். இந்த குறிப்பிட்ட ஜாதகம் ஒரு உதாரணத்துக்காக இதை நான் வந்து இது சமீபத்தில் என்னுடைய பார்வைக்கு வந்தது, நான் பார்த்தது. அதனால் பேரும் போடலை, ஊரும் போடலை, ஒன்றும் போடலை, கட்டம் மாத்திரம் இருக்குது. இந்த ஜாதகத்தின் வரலாறு எப்படின்னா, நாம் சொல்கிறோம் பத்துக்கு ஏழரை பொருத்தம் வந்திருக்கு சார். இந்த ஜாதகத்தில் பத்துக்கு ஏழரை பொருத்தம் இருக்குது. யோனி பொருத்தம் மாத்திரம் ரெண்டுமே பெண் யோனியாக போச்சு, மகேந்திர பொருத்தம் இல்லை. அது யூஸ்வலாக தினம் இருந்தால் மகேந்திரம் வராது. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வசியாக ஏகராசியாக போனதுனால வசியம் இல்லை. அப்போ சுக்கிரன் சுக்கிரனே போட்டார். அது சனி சுக்கிரன், இது சக் சந்திரன், இது சந்திரன். ஒரு டிகிரி நிற்கும்.
நான் டேட்டா பொறுத்து போடுறேன்னா
டேட்டா பர்த் நான் தாரேன், சரி குறிச்சுக்கோங்க.
போடுறேன்னா
அவர் எங்கேயாவது இருந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க போகிறார் என்னுடைய கிளையண்ட்டை.
நான் வெளியில் சொல்ல மாட்டேன்ல.
நீங்கள் சொல்ல மாட்டீங்க, இது காற்றுல பரவும் இல்லை, காற்றுல பரவும் இல்லை.
ஆ ஆ கண்டிப்பாக பரவாயில்ல. இந்த திருச்செங்கோடு ஜா ஜோதிட சங்கத்தில் இன்னும் எண்ணற்ற ஜாதகங்களை போட போகிறேன், சரிங்களா? யாருக்கும் தலையும் தெரியாது, வாலும் தெரியாது, உருவம் மட்டும்தான் தெரியும்.
யாரும் கேட்டால் எழுதுங்கன்னு சொல்லியிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ராஜரத்னம் சார் கேமரா மாறிக்கிட்டு இல்லைங்க, நான் கேமராவெல்லாம் ஒன்றும் தொந்தரவு பண்ணல. கேமராவில் தான் நான் ஒன்றும் தொந்தரவு பண்ணல.
இதில் வேடிக்கை என்னென்னா, இந்த பெண்ணுக்கு வயசு இப்போ நாற்பத்தெட்டு வருஷம் பதினோரு மாதம், வீட்டுக்காரருக்கு வயசு ஐம்பத்தி மூணு வருஷம் நாலு மாதம். இப்போ என்னத்துக்கு இங்கே வந்திருக்கு அப்படின்னா, பத்துக்கு ஏழரை பொருத்தம் பார்த்து தான் சார் நாங்கள் கல்யாணம் பண்ணணும், இத்தனை வருஷமெல்லாம் நல்லா தான் இருந்த மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னு. எங்கிட்ட வந்தது ரெண்டு பேர்த்துக்கும் உறவினர், கிளையண்ட்ஸ் யாரும் என்கிட்ட வரல, ஆன்லைன் கன்சல்டேஷன்னு வந்தது ரெண்டு பேர்த்துக்கும் சொந்தக்காரர். இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராரு. இது என்னடா புதுசாக இருக்குது, இல்லை கெல்டு கண்டான ஒரு படம்லாம் ஒரு டைவர்ஸ் கேட்குமா, அது என்ன வம்பாக இருக்குது அப்படின்ட்டு போட்டு பார்க்குறப்ப பத்துக்கு ஏழரை பொருத்தம். ஸோ இந்த கேள்வியோடு இவங்க வர்றப்பவே நமக்கு வந்து இந்த தசை பொருத்தங்கிறது ஒரு, நான் முதல்ல ரெண்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாலேயே பேசியிருக்கிற பத்து பொருத்தமோ வெத்து பொருத்தமேன்ட்டு, அது ஒரு ஆதங்கத்தில் வந்து அவுட் பஸ்ட். ஏன்னா என் பேரனுக்கு ஒரு ஆறுநூறு ஜாதகம் பார்த்து இந்த செட் ஆகலைங்கிற ஒரு வெறியில் பத்து பொருத்தமும் வெத்து பொருத்தமேன்னு தான் பேசினேன். அதுக்கு ஆதாரம் இருக்குது. அதுக்கு இதை சொல்லி கொடுத்தது எனக்கு வந்து நம்ம அது என்னங்க, ராமநாதபுரம் ஐயா மணியன், என்னுடைய ஜோ நாடி ஜோதிட குரு. பத்து பொருத்தம் வெத்து பொருத்தமே, நீ ஜாதகத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த ஆத்திரத்தில் பேசுனது இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜாதகம் ஏழரை பொருத்தம் இருந்து ஏன் மனமுறிவுக்கு நோக்கி போகிறது அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக நான் எடுத்துக்கிட்டேன். அது பார்க்குறப்ப சரி, இவர் வந்து ஒரு எப்படி ஒரு பருவத்தில் தான் கல்யாணம் பண்ணியிருப்பார். அந்த மொதல் அங்கே இருக்கிற பிள்ளைக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசு கல்யாணத்தில் இருக்குது. அந்த கல்யாணத்துக்கு இந்த சப் அப்பா வந்து சப்போர்ட் பண்ணுறதில்ல, குடும்பத்தையும் கவனிக்கிறதில்ல, டிஸ் ஒரு மாதிரியாக இருக்காருங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்டு. இது தேர்ட் பார்ட்டி, புருஷனோ பொண்டாட்டியோ இல்லை, அதை நம்ம வித் பிஞ்ச் ஆஃப் சால்ட் நம்ம அதை ஏற்றுக்கணும். அப்படி பார்க்குறப்ப சரி ஏழரை பொருத்தம் இருக்க ஏன் வரல? அப்போ தோஷத்தை காக்கணும். ஸோ பொருத்தம் மட்டுமே போதாது. சும்மா பத்து ரூபாய்க்கு நோட்டை வாங்கிட்டு அதில் ஏழு பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குது, நீங்கள் பொருத்தம் தாராளமாக கல்யாணம் பண்ணலான்னா இப்படி தான் வரும். அப்போ இதில் என்ன பிரச்சனை, ஏன் இத்தனை வருஷம் இல்வாழ்க்கைக்கு அப்புறம் இவர் வந்து ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வராருன்னு பார்க்குறப்ப எல்லாம் பளிச்சு பளிச்சு பளிச்சுங்குது. இப்போ இந்த பொண்ணோட ஜாதகமும் இதுவும் ரைட்டுங்களா?
சத்தியமாக இல்லை. இந்த பொண்ணோட அது முதல்ல ஜாதகத்தில் நாம் பார்க்குறப்பவே இந்த ஜாதகத்தோட ஒர்த்து என்ன, ஒன்று அஞ்சு ஒன்பதை பாருங்கள் பாருங்கன்னு சார் நீங்களாம் பெரியவங்க, உங்களுக்கு சொல்லலை, நான் பொதுவான வார்த்தையாக சொல்கிறேன். நான் ஒன்று அஞ்சு ஒன்பதை பார்ப்பேன், நல்லா இருந்ததுன்னா இந்த பிள்ளைக்கு வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. அந்த ஒன்று அஞ்சு ஒம்பதில் ஏதோ ஒன்றோ ரெண்டோ கெட்டு போயிருந்ததுன்னா இது கஷ்டப்படத்தான் போகுது அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கு அடுத்தது கேந்திரத்தை பார்க்குற, அதுவும் நல்லா இருந்தது அப்படின்னா சரி எப்படியோ முண்டி முடித்து எப்படியோ அந்த பொண்ணோ ஆணோ வந்துடுவாங்க, இவ்வளோதான். இந்த ஆறு எட்டு பன்னெண்டு டாமினேட் பண்ணாமல் இருந்தால் சரி, இவ்வளோதானே ஜோதிடம் இருக்கிறதே பன்னெண்டு கட்டம் தானே. இப்போ அந்த மாதிரி பார்க்குறப்ப இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் லக்கணத்தில் ஏழு குடையவன் லக்கணத்தில் வந்து உக்காந்துருக்காரு, நல்லது தானே. ஸோ வீட்டுக்காரரை வந்து கண்டிப்பாக சரண் அடைஞ்சிட்டாரு. ஸோ ஒரு கிரகம் எந்த வீட்டில் போய் உட்காருதோ அந்த வீட்டை இது பாதிக்க போகிறது, நல்லதோ கெட்டதோ ஆதிபத்தியத்தைப்படி. அப்போ ஏழு குடையவர் லக்கணத்தில் வந்து இருக்கிறப்ப இவர் கணவனானவர் மனைவிக்கு அடங்கி போக போகிறார், மனைவியின் வீட்டாருக்கு இவர் உபச உபத உபகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறாருங்கிறது ஒரு எழுதப்படாத சட்டம். அப்படி இருக்கிறப்ப ஏன் இந்த தொந்தரவு வந்தது அப்படின்னு பார்க்குறப்ப இந்த சுக்கிரன் பெற்று இருக்கிறது பார்த்தோம்னா எட்டு குடையவனுடைய சாரம், புதனுடைய சாரம், கேட்ட நட்சத்திரத்தில் அவர் இருக்கார். ஸோ இது வந்து பிரச்சனைக்குரியதாக ஒன்று படுது. அடுத்தது பார்த்தோம்னா முக்கியமானது இந்த பன்னெண்டாம் இடம். இந்த பன்னெண்டாம் இடத்துல நாம் வந்து கவனிக்கிறோமோ இல்லையோ, பன்னெண்டாம் இடம் பஞ்சனை தோஷம். நான் என்னுடைய கிளைண்ட்ஸுக்கும் சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்கிறது, சார் ஏழாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் வேணும் சார். ஏழாம் இடம் என்பது பார்ட்னர், that is ரெண்டு பார்ட்னர் இருக்காங்க வாழ்க்கையில். ஒன்று வெளியிடத்தில் தொடர்பு, அது தொழில் பார்ட்னராக இருக்கலாம், நட்பு பார்ட்னராக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கிறது, எல்லாமே வெளியில் இருக்கிறது. உள்ளில் இருக்கிற பார்ட்னர் தான் ரொம்ப முக்கியம். உள்ளில் யாருங்க? மனைவி. ஸோ ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம், அது வெளி பார்ட்னர். அப்போ உள் பார்ட்னரை திருப்திப்படுத்தாமல் நீங்கள் வெளி வெளியில் போய் எந்த ஒன்றும் சாதிக்க முடியாது. அப்போ இந்த ஏழாம் இடத்தை நாம் பார்க்குறப்ப இந்த குரு இருக்கார். இதில் பல கருத்து வேறுபாடுகள் இருக்குது, அண்ணனுக்கு தெரியும். இங்கே ரெண்டு ஐந்து குடையவர் ஏழில் போய் உட்காந்துருக்கிறப்ப ஒரு மாதிரியான, அதாவது இந்த பெண் வந்து இளமையிலேயே ஒரு காதல் வசப்பட்டு இருக்கும் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது, இந்த குரு எப்பவுமே ஏழில் இருக்கிறப்ப அது வந்து திருமணத்தை பாதிக்கிறது, திருமண வாழ்க்கையே பாதிக்கிறது. அவர் வந்து ஞானவானாக இருக்கலாம், அவர் பெரிய அறிவாளியாக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். அவருக்கு இந்த இல்வாழ்க்கை பற்று என்பது அதிகமாக இல்லை. ஆகவே குரு ஏழில் இருக்கிறப்ப பொருளாதாரம் எதை வேணாலும் தரலாங்க, அது இல்வாழ்க்கைக்கு கொஞ்சம் சங்கடத்தை தரக்கூடிய அம்சமாக பார்க்கப்படுகிறது.
அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த பன்னெண்டாம் இடம் தான் பஞ்சனை தோஷம் மிக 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 கடுமையாக இருக்குது. பஞ்சனை தோஷம்னா என்ன சார்? பன்னெண்டாம் இடம் தான் சயன சுக போகத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த பன்னெண்டாம் இடத்துல பாவக்கிரகங்களும் தீய கிரகங்களும் இருக்கக்கூடாது. இந்த பாவக்கிரகங்கள்னு சொல்கிறப்ப ஆதிபத்திய பாவி. இங்கே ஆதிபத்திய பாவின்னு பார்க்குறப்ப புதன் பதினோரு டிகிரியில் இருக்குது. மீதி எல்லாமே நைசர்கிக பாவிகள், ராகு சூரியன் செவ்வாய். அப்போ டோட்டலாக பன்னெண்டாம் இடம் இந்த பெண்ணுக்கு கொஞ்சம் கூட ஏவாக இயங்கவில்லை. அப்போ இந்த பெண்ணுக்கு கணவனால் சுகம் கிடையாது. இது நல்லாவே தெரியுது. அப்புறம் ஏன் பொருத்தம் போட்டாங்க? பத்துக்கு ஏழரை, பத்துக்கு ஏழரை, அதுதான் பொருத்தம். ஆ? அடுத்தது இங்கே பார்த்தா ஆண் ஜாதகத்தில் எப்படி இருக்குது? அவங்களும் பத்துக்கு ஏழரை, அதனால் கட்டிட்டாங்க. இதில் பார்த்தாங்கன்னா ஏழாம் இடத்துல பாருங்கள், நான் இப்போ சொன்னேனே கூட்டாளி, ஏழாம் பாவம் கேது செவ்வாய் புதன். கேது ஒரு ஃபஸ்ட் எய்ட், அவர் தான் டாப் மோஸ்ட் மேலிஃபிக் இருக்கிறதுலே கடுமையான பாவி அவர் தான். ரெண்டாவது நீச்ச செவ்வாய். செவ்வாயினுக்கு இன்னொரு தகுதி இருக்குங்க, மங்களகாரகன், கணவன், இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. இது ஆண் ஜாதகம். ஸோ திருமணத்தை முக்கிய பங்கு வகிப்பவர் இவர். அது மாத்திரமா இந்த லக்கணத்துக்கு அவர் பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதி போய் ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப அந்த இடம் நாஸ்தி. இங்கே புதன் இருக்கிறாரு, புதன் ஆறு குடையவராக போய் ஏழாம் இடத்துல இருக்கலாமா? ஸோ இவருக்கு அதை திருமணத்தை வெட்டும். ஸோ இந்த இவ்வளோ தோஷம் இருக்கிறப்ப சரி சார், தோஷத்துக்கு தோஷம் சாமியம் பார்க்கணுமல்ல. இங்கே தோஷத்துக்கு தோஷம் சாமியம் பார்க்கலாம், ஆனால் ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கும் சாமியம் பார்க்க முடியாது. பன்னெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் சாமியம் இருக்கா? அங்கே இல்லை. குரு தான் சுத்த சுயம்பிரகாசம், குரு பகவான் தான் இருக்கார். அப்படியே இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து மூன்று பாவக்கிரகங்கள் மேலே இருந்ததுன்னா அந்த பொண்ணுக்கோ ஆணுக்கோ வாழ்க்கை இல்லை, திருமண சுகம் இல்லை, அதுக்கெல்லாம் பரிகாரம் கூட கிடையாதுன்னு தான் எங்கள் ஆசிரியர் எழுதியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப இது தோசை சாமியத்தில் வரக்கூடிய சமாச்சாரம். அதே மாதிரி தான் அங்கேயும். ஸோ ஒரு ஒரு இன்னும் சொல்லப்போனால் ஜாதகத்தில் திருமண சம்மந்தமானதை பார்க்கணுன்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல தோஷம் இருந்தது அப்படின்னா அது இருபது பர்சன்ட், நாலாம் இடத்துல இருந்ததுன்னா அது நாற்பது பர்சன்ட், அவ்வளோதான் தோஷம் அதுக்கு. ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா அறுபது பர்சன்ட், ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா எண்பது பர்சன்ட், எட்டாம் இடத்துல இருந்ததுன்னா சாரி எட்டாம் இடத்துல இருந்தால் எண்பது பர்சன்ட், ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட். இதுதான் ஒரு அளவுகோல், தோஷத்தை அளவு மானிட்டர் பண்ணுறது. அந்த மாதிரி இருக்கிறப்ப இங்கே தோசை சாமியம் இல்லை, பன்னெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் இல்லை. அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு இங்கே தோசை சாமியம் எதுவும் இல்லை. அப்படி இல்லாத அப்பதில் என்னது கல்யாணம் பண்ணாங்க? காரணம் பத்துக்கு ஏழரை. ஸோ இதுதான் கோளாறு. இதில் சரி, அடுத்த கேள்வி, இவங்க நீடித்து வாழ்வார்களான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
இவங்க நீடித்து வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னேன். அதை நான் விளக்குறேன், நீங்கள் வந்து அதை சப்ஸ்டியூட் பண்ணலாம், அதை நான் வரவேற்கின்றேன். இதில் நான் எடுத்துக்கிறது திருமணம்னு வந்ததுனாவே நாடிக்கு போயிடுவேங்க, ரொம்ப ஈஸி நாடி ஜோதிடத்தில். இந்த இதில் பாருங்கள், செவ்வாய் கேதுவுடன் சேர்க்கை. நாடியில் என்ன சொல்லுதுங்க? செவ்வாய் கேதுவுடன் ராகுவுடன் சேர்க்கை கூடாது. ராகு சுக்கிரன் ஏக திசையில் இருக்கிறார்கள். ஆகவே இங்கே திருமணத்துக்கு உள்ள கணவன் மனைவி ரெண்டு பேருமே ராகு கேதுவின் சேர்க்கையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது கடுமையான திருமண தடையையே, திருமணத்தை பிரேக் பண்ணக்கூடிய ஒரு காம்பினேஷன். இங்கே பாருங்க, ராகு செவ்வாய் இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது. அப்போ இங்கே வந்து அதை விட இது மோசம். ஏன்னா ராகு கேது அச்சிலேயே வந்துருச்சு, ரெண்டு இதுலேயுமே வந்து செவ்வாய் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த ஜாதகத்தை சேர்த்தக்கூடாதுங்க. எந்த ஒரு ஜாதகத்திலையும் செவ்வாயோ சுக்கிரனோ ராகு கேதுவுடன் தொடர்பில் இருக்கும் பொழுது, அதாவது ஏக திசையிலையோ சேர்க்கையிலையோ இருந்ததுன்னா வரக்கூடிய பெண்ணுக்கு இல்லாமல் இருப்பது நல்லது. அல்லது இந்த இந்த சேர்க்கையை குரு பகவான் பார்க்கணும். அந்த குரு பகவான் சுத்த சுயம்பிரகாசமாக இருக்கணும். வக்கரமோ நீச்சமோ அஸ்தங்கமோ ஆகாமல் இருந்து பார்த்தால் அதற்கு பலன் உண்டு. இல்லைன்னா அது பார்வை வெறும் பார்வை, மொக்க பார்வை தான். ஸோ இது இதில் இன்னொன்று இருக்குது. நம்ம ஜிகேவோட விதியை இங்கே அப்ளை பண்ணி பார்த்தேன், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. அதை ஜஸ்ட் ஷேர் பண்ணிக்கிறதுக்காக அதை சொல்கிறேன், பெருமைக்காக சொல்லலை. இந்த இது பத்து டிகிரி தான் சார் வரும். இந்த ஜாதகத்தில் கவனிச்சிங்கன்னா பரிவர்த்தனை ஒன்று இருக்குது. செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் சுக்கிரன் ஒன்று பன்னெண்டு பரிவர்த்தனை. ஸோ அப்போ பரிவர்த்தனைனாவே ஒன்றுக்கு மேற்பட்டதுன்னு நமக்கு தெரியும். அப்போ இந்த பெண்ணின் இளமை கால வாழ்க்கை ஒருவேளை வயசுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொண்ணு யாரையாவது விரும்பி அது வந்து பிரேக் ஆகி அந்த மாதிரி இவர் வந்து பெரிய தியாகி மாதிரி பொண்ணு கட்டிக்கிட்டாரோ என்னங்கிறது தெரியாது.
ஆனால் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தோஷம் ஒன்று தப்பு. அடுத்தது இருபது டிகிரி, இது இருபத்தி ரெண்டு டிகிரி இருக்கிறப்ப செவ் ரெண்டு ராசியில் இருந்தாலும் இது சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று இருப்பதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாகிய முறைப்படி அது ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது தோஷம். நாம் சொல்லலாம் இது ரெண்டுமே ஒன்று தானே, புருஷன் பொண்டாட்டி தானேன்ட்டு. பட் அதனுடைய தன்மை, காரகத்தன்மை பார்த்தோம் அப்படின்னா காமம் தான் அங்கே நிற்கும். அப்போ இது காமத்தை நோக்கி இழுத்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த பரிவர்த்தனைக்கு அப்புறமும் பார்த்தோம் அப்படின்னா இந்த சுக்கிரன் ராகுவால் பாதிக்கப்படுகிறது. ஆகவே செவ்வாய் சுக்கிரன் ராகு கேதுவினால் டோட்டலாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த ஜாதகத்தில். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இங்கே அதை விட சூப்பர், சந்திரன் ஒரு டிகிரி, ராகு கேது மூணு டிகிரி. இதை நுணுக்கமாக விகலை வரைக்கும் போய் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு டிகிரி ப்ளஸில் தான் வித்தியாசம் இருக்குது ராகுவுக்கும் சந்திரனுக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப சந்திரன் என்பது மனக்காரகன், உடல்காரகன், புத்திகாரகன், இந்த மூணையும் நாம் சொல்கிறோம். இந்த மூணுக்கும் அதிபதியான சந்திரன் ராகுவினால் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார். இரண்டு ராசிகளில் இருந்தாலும் அவை இரண்டும் சேர்க்கை பெற்று இருப்பதனால அது ஒன்றாக கருதப்பட வேண்டும். அப்படி பார்க்குறப்ப நான் சொன்னது ஆமாம் ஆமான்னாரு. ஏன்னா இவர் மென்டல் மாதிரி பிஹேவ் பண்ணுவாருங்க அப்படின்னு. சந்தேக பிராணி, ஏன்னா ராகு சந்தேக பிராணி. அந்த இருக்கிற சந்திரனும் நல்ல சந்திரனாக இருந்தால் பரவாயில்ல, அவர் இருக்கிறது தேய்பிறை சந்திரன் சனியோட வீட்டில். ஸோ இவருக்கு நல்லதல்ல. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த சனியும் சந்திரனும் புணர்வு தோஷத்தில் இருக்கிறது. இங்கேயும் அது புணர்வு தோஷத்தில் தான் இருக்குது. பரிவர்த்தனை, சனி சந்திரன் பரிவர்த்தனை. ஆகவே இது புணர்வு தோஷம், ரெண்டு பேர்த்துக்குமே இது புணர்வு தோஷத்தை இருக்குது. அப்போ இது ரெண்டு பேர்த்துக்குமே இந்த திருமணம் ரெண்டாவது திருமணமாகத்தான் இருக்கணும். இல்லை இதுதான் முதல் திருமணம் சத்தியம் பண்ணாங்கன்னா இது பிரேக் ஆக போகுது. சரி, எப்போ சார் பிரேக் ஆகும்? அவர் ரொம்ப ஈகராக கேட்குறாருங்க ஆன்லைனில். நீங்கள் சொல்கிறீங்களே அந்த சம்பவம் எப்போ நடக்கும் அப்படின்னாரு. ஏடா பாவி இந்த மாதிரி எல்லாம் கேட்குறாரு. சரி, உண்டானதை சொல்லலாம், எனக்கு பட்டதை நான் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டு நான் சொன்னேன். இப்போ கோச்சார குரு பகவான் அங்கே இருக்கார். நாடி விதிப்படி என்ன, கோச்சார குரு பகவான் தான் ஒரு சம்பவத்தை நடத்தி தருகிறது. அது எந்த கிரகத்தின் மேல் போகிறதோ அந்த கிரகத்தின் காரகத்துவத்தையுமே ஆதிபத்தியத்தையும் பெற்று பலனை தருகிறது. இதுதான் விதி. அப்போ கோச்சாரத்தில் இன்றைக்கி இங்கே வந்துட்டார் குரு. அப்போ குரு கேது மேலே போச்சுன்னா கேதுவை ஆக்டிவேட் பண்ணுவார். இது ஒரு வாய்ப்பு இருக்குங்க. கேது செவ்வாய் இருக்கிறதுனால கணவனை பிரிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இங்கேயும் நாம் பார்க்குறப்ப அந்த வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன சொல்லலான்னா, நான் சொன்னேன், இப்போ தசாபுத்தியை நாம் பார்க்கணும். தம்பி எழுதலை,
இது சனி திசை குரு புத்திங்களா? அது புதன் திசை புதன் புத்தி.
நீங்க எப்ப பார்த்தீங்க சார்?
பத்து நாள்.
அவ்வளவுதான் சார், அதே தசாபதி தான். எழுதி புதன்ல புதன் பெண்ணுக்கு, ஆணுக்கு சனியில குரு.
ஸோ இப்போ தசாபத்தி அதுக்கு ஏதாவது ஆப் தசாபத்தி ஆப்ரேட் பண்ணணும். எந்த சிஸ்டத்தில் வேணாலும் நீங்கள் போய் பலன் எடுங்க. பலன் எடுக்கிறதுக்கு எந்த முறையை வேணாலும் ஃபாலோ பண்ணாலும் ஒரு சம்பவத்தை நடத்தி தருவதற்கு தசாபுத்தி ச அனுகூலமாக இல்லாமல் நடக்காது. அப்போ எங்கள் பொண்ணுக்கு பார்த்தோம்னா புதனில் புதன். பட் ஆக்சுவலி ஆண் ஜாதகத்தை சம்மந்தப்பட்டதை விட அந்த எங்கிட்ட வந்தவர் பெண்ணுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கேட்டார். அதனால் பெண்ணுக்கு புதனில் புதன் இருக்குது. ஸோ இந்த புதன் எட்டு குடையவராக போயிட்டார். அப்போ அவர் பிரிவினையை காட்டக்கூடிய ஒரு அம்சம் அல்லது ஒரு அவமானத்தை தரக்கூடியது. அவமானமோ பிரிவினையோ இருக்கலாம். அந்த புதன் பார்த்தோம் அப்படின்னா அந்த புதன் பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்காரு. ராகுவுடன் நெருங்கிய பாகையில் இருக்கார். ஒம்பது பதினொன்று. அப்போ இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு அவமானத்துடன் தான் இது வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா இப்போ இங்கே கோச்சாரத்தில் குரு பகவான் இங்கே இருக்கார், சனியன் தொடர்பில் இருக்கார். மூணு நாலு அஞ்சு. அப்போ அவர் சுக்கிரனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இங்கே பார்க்குறப்ப கோச்சாரத்தில் இதுவும் அதே மாதிரி தான். ரிவர்ஸில் பார்த்தோம்னா கேது இங்கே இருபத்தோரு டிகிரியில் இருக்கார். ஸோ இருபத்தோரு டிகிரியிலேருந்து இவர் அட்வான்ஸ் ஆகி இந்த ராசியில் செவ்வாய்க்கும் செவ்வாயை தொடும் காலத்தில் இவங்களுக்கு பிரிவினை சட்டப்படி நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அப்போ அந்த காலகட்டம் என்னன்னு பார்க்குறப்ப இதில் ஒரு ஒன்றே கால் வருஷம், இதில் ஒரு செவ்வாய் ஏழு டிகிரியில் இருக்கிறப்ப அது ஒரு ஒரு வருஷம் வச்சுக்கலாம். ரெண்டே கால் வருஷம் ஆகுங்க. இந்த ரெண்டே கால் வருஷம் சனி குரு கடைசி புத்தி, சனி தசையில் கடைசி புத்தி இவருக்கு அது மூணு பன்னெண்டு கூடையவர். அப்போ பன்னெண்டாம் இடத்த அதிபதி சம்பந்தப்பட்ட குரு பகவானின் செயல்பாடுகள் அங்கே நடக்கப் போகிறது அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன்.
சரி அப்படின்னாரு. அப்புறம் ஒரு கேள்வி கேட்டாருங்க ஒரு வாரம் கழிச்சு, அவருடைய கேரக்டர் எப்படிங்கிறாரு. என்ன சார் அநியாயமாக இருக்குது, யாரோ சம்மந்தம் இல்லாமல் ஒரு இண்டிவிஜுவல் கேட்டால் பரவாயில்ல, is a third person. எனக்கு கொஞ்சம் I became nervous. சரி இது ஏதாவது சட்ட சிக்கலில் கொண்டு போய் விட்டுற போகுதுடா அப்படின்ட்டு அவர் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் நான் சொன்னேன், அந்த கேரக்டரை பற்றி நான் சொல்ல வரப்போ லக்னம் நிற்கிற நட்சத்திரம் இருபத்தாறு டிகிரியாக இருக்கிறனால செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறாரு லக்ன புள்ளி, அதனால் இவர் அதிக கோபக்காரர், எல்லாம் செஞ்சு விட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய ஆள். அது ராகுவுடன் கூடி இருக்கிறதுனால அவருடைய எண்ணங்கள் எல்லாம் சரியாக இல்லை, அவர் செய்கிறது எல்லாமே தப்பு தப்பாக நினச்சிக்கிட்டு தப்பு தப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஃபிசிக்கலாகவும் ஹேண்டில் பண்ணுறாரு, மென்டலாகவும் டார்ச்சர் பண்ணுறாருங்க. கரெக்டானு ஆமான்ட்டார். அப்பாடா ஆளை விட்றான்ட்டேன். ஸோ அந்த மாதிரி இதில் இன்னொரு பாயிண்ட்டு சொல்லாங்க, சனி சுக்கிரன் சேர்க்கை பொருளாதாரத்துக்கு வேணால் நல்லா இருக்கலாம், இல்வாழ்க்கைக்கு அங்கே தடம் புரளுது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இதையெல்லாம் நாம் கவனிக்க வேண்டி இருக்க ஒரு ஜாதக பொருத்தம்னு வந்தால். அதுக்காக தான் இத்தனை பாயிண்ட்ஸும் நான் எடுத்து சொல்கிறேன். இது வந்து போஸ்ட்மார்ட்டம் தான். கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகி அதுக்கப்புறம் மறுபடியும் வருது. ஸோ இதை நாம் மனசில் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா, நான் மனசில் வச்சுக்கிட்டு இருந்தேன்னா இப்படி தான் பார்க்குறது. என்கிட்ட ஒரு அம்மா ஃபீஸாகவே ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு பக்கம் கொடுத்துருக்கோம் ஜாதக பொருத்தத்துக்கு மட்டும். ஒரு நாள் கூட ஏன் சார் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணுறீங்க, ரிஜெக்ட் இல்லை, நான் மூணு Jathagam கொடுத்தேன், நீ வேறு காரணத்தினால அது ஒத்து வரலைங்கிற, எக்கனாமிக்கல் டிஸ்டன்ஸு அந்த மாதிரி. பட் இன்னமும் she keep on coming to me, வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ பொருத்தம் பார்க்குறது நாம் லேஸ் சமாச்சாரம் இல்லைங்க. அத்தனை கஷ்டப்பட்டுக்கிட்டு நமக்கு மென்டல் வரிஸ் எல்லாமே ஏற்றுக்கிட்டு பண்ணாலும், அண்ணன் முதல்ல பேசுனவங்க சொன்னீங்களே, டக்கு டக்குன்ட்டு அவங்க பாட்டுக்கு நெகட்டிவ் பண்ணிவிட்டு ஐடியில் இருக்கிறவனா அதில் இதில் இருப்பானா, டேட்டாவில் இருப்பாரா, சைபரில் இருப்பாரா அப்படின்னு எல்லாம் பார்க்கக்கூடிய பெ பெண் வீட்டார். அப்புறம் எங்கே போய் பொருத்தமாவது கருத்தமாவது, அப்புறம் அந்த பிள்ளை யாரையாவது இழுத்துக்கிட்டு போக போகுது, இவனு யாரையாவது இழுத்துட்டு போ, அவ்வளோதான் நடக்க போகுது. அப்புறம் ஜோதிடமாவது கருவாடாவது கோபம் கோபம். இதுதான் I just இதை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் வந்தேன் சார். இதில் வந்து இதை இன்னும் கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து பேசலாம். வரவேற்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
குழந்தைங்க இருக்க?
இருக்கு ரெண்டு
ஆ.
ரெண்டு பாட்டு பிள்ளை தான்.
என்னக்கிட்ட இது பொருத்தத்துக்கு வந்திருந்ததுன்னா இவ்வளோ தூரமெல்லாம் கதை சொல்லிக்கிட்டு டிகிரி நட்சத்திரம் அதெல்லாம் கிடையாது. இந்த லக்கணத்துக்கு மூணுக்குரிய மாரகாதிபதி, இந்த லக்கணத்துக்கு பதினொன்றுக்குரிய பாதகாதிபதி, புருஷன் பொண்டாட்டி லாய்க்கில்லை, ஒரே வார்த்தை, ரொம்ப சிம்பிள். அதுக்கு அடுத்தது நான் ஒன்பது நாளுக்குரியும்
ஆயிரம் ரூபா ஃபீஸ் தரானான்னு ஏந்திரிச்சு போன்.
நீ நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா பீஸ் கொடுத்தாலும் அதுதான். ஜோசியத்தில் வந்து நீ சரி சரியில்லைன்னு டிக்ளேர் பண்ணுறதுக்கு தான், புரியுதுங்களா? சரி பண்ணுறதுக்கெல்லாம் இதுவரையிலும் எந்த ஒரு நவகிரகமும் தனி மனிதனுக்கு அனுமதி தரவில்லை.
புரியுங்களா? இந்த லக்கணத்துக்காரனுக்கு லக்கணத்துக்கு இந்த லக்கணத்துக்கு ஏழு ஆறு இருக்கா, செவ்வாய் இருக்கான், கேது இருக்கான், புதன் இருக்கிறான். இந்த புதன் ஆறு இந்த இந்த இடத்துக்காரன் இங்கே இருந்தாவே இது தேராது. புரியுங்களா? இதை மட்டும் விட்டுருங்க, இந்த ஜாதகத்தை விட்டுருங்க. நான் பார்க்குற பாலிசி. இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துக்காரன் யார்? சுக்கிரன். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவன் தனது ஸ்தானத்துக்கு பன்னெண்டுல, இது தேராது. நீங்கள் எப்படி பொருத்தம் பார்த்தாலும் எந்த பரிகாரம் பண்ணாலும் பரிகாரமோ பொருத்தமோ வேலை செய்யாது. நீ வந்து சரியான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த பிறவியில் இல்லை. இப்படி டிக்ளேர் பண்ணுறதுக்கு தான். இது எப்போ வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னத்துக்கும் ராசிக்கும் எப்போ வந்து மூணு ஆறு எட்டுக்குரியவனுடைய திசை வருது அப்போ வரும். எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்குரியவன் என்ன நட்சத்திரம் இருக்கிறான்னு அந்த உறவு மூலம் வரும், அந்த பாதையில் வரும், அவ்வளோதான். எல்லா ஜோசிக்காரன் இன்னைக்கு பொருத்தம் பார்த்து என்னென்னமோ பண்ணுறாங்க. பொருத்தத்துக்கெல்லாம் வேலை கிடையாது. இது வரையிலும் ஆனானப்பட்ட பிரிங்கி முனிவருக்கே அந்த கிரகம் நான் அனுமதியை தரல. இந்த பிரிங்கி முனிவர் யாரு? தேவர்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாள். புரியுங்களா? இதில் நான் பொருத்தம் பார்த்தா சரி வரும், அந்த வேலைக்கெல்லாம் கேடல. இதுவரையிலும் எந்த மனிதனுக்கும் அந்த நவகிரகங்கள் அனுமதியை தரல. இதில் ஒரு ஜோசிக்காரனுடைய Jathagam நல்லா இருந்து நல்ல தசாபுத்தி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொருத்தம் பார்க்கறதுக்கு அருமையான ஜாதகங்கள் வரும். அப்படி அவர் பொருத்தம் பார்த்தா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு தரமாக போகும். அப்போ என்ன சொல்லிக்குவார், மாறுதட்டிக்குவார், நான் பொருத்தம் பார்த்தா இப்படி தான் நடக்குங்கிறாரு. அதுக்கெல்லாம் கிடையாது. அவருக்கே கிரகம் மாறட்டும், தசாபுத்தி மாறட்டும், அப்போ அவரை பொருத்தம் பார்த்து சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இங்கே ரெண்டு பரிவர்த்தனை வலுவாக இருக்கு. பரிவர்த்தனை ஒன்று கிடக்க ஒன்று நடக்க போகுது. புரியுங்களா? ஒன்று பன்னெண்டுக்குரியவன் பரிவர்த்தனை, நாலு ஆறுக்குரியவன் பரிவர்த்தனை, நாலு ஒன்பதுக்குரியவன் பரிவர்த்தனை. இந்த ஸ்தானத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு, இந்த ஸ்தானத்துக்கு ஆறுக்குரியவன் இங்கே, இந்த ஸ்தானத்துக்கு எட்டுக்குரியவன் இங்கே. டிகிரி கிரியில் அப்புறம் போங்க. ஒன்று ஒத்து வரல அப்படின்னா ஏன் ஒத்து வரலங்கிறதுக்கு ஒரு ஸ்டெப் உள்ளே போங்க, டிகிரிக்கு போங்க. அதுக்கு அடுத்தது கால் கொடுத்தவனை பாருங்க. அப்போ டெபாசிட் ஏரியா அப்படிங்கிற அடுத்த கேட்டகரிக்கு போனீங்கன்னா வீடு கொடுத்தவனை பாருங்க. இங்கே பண்டமெண்டலே அடி வாங்கி போச்சு. இங்கே லக்கணத்துக்கு அஞ்சு குறி மேல இருந்து சுக்கரனை பார்க்கறது நல்லதா?
ஆட்டோமேட்டிக்காக கேட்டிருந்தார். பரிகாரம் நல்லா ஆயிடுச்சா, நெவர் சரியாயிடுச்சா அப்படின்னு எப்படி செக் பண்ணுறதுன்னு கேள்வி கேட்டீங்க, கரெக்டாக?
இல்ல இல்ல, அவர் அப்படி கேள்வி கேட்கல. பரிகாரம் சொல்ல முடியாதுன்ட்டார். பரிகாரம் செஞ்சுட்டாலும் என்ன சொல்ல முடியாதுன்ட்டார்.
ம் மறுபடியும் சொன்னார்.
அதாவது இல்ல, பித்ரு தோஷம் இருக்குதான்னு சொல்றோம். அவருக்கு பரிகாரம் பண்ணாரா என்னன்னு நமக்கு தெரியாது இல்ல.
ஆ, அப்படின்னு தெரியாது.
அப்படியே பண்ணியிருந்தாலும் அது நீங்கிச்சாதான் நமக்கு தெரியும்.
ஆ அப்போ நீங்கிடுச்சா என்பது தெரியறதுக்கு நீங்கள் அவருக்கு அவர் தான் அதில் மன்னர்.
ஆ, அதுதான் அதான் தெரியாது.
பிரசன்னம் போடுங்க சார். உங்களுக்கு அந்த லக்கணத்தில் உங்களுக்கு செவ்வாய் வந்து உட்காந்துருதுங்க, அதில் ஜாமக்கோள் போடுங்க. உதயத்தில் வந்து செவ்வாயே எட்டாம் அதிபதியாக உட்காந்துன்னா நீங்கள் செஞ்ச பிரயோஜனம் இல்லை. தெளிவாக சொல்லலாமே, ஏன் சொல்ல முடியாது? தாராளமாக சொல்லலாம், தெரிஞ்சுக்குங்க.
வந்த இல்லை வந்த நேரத்துக்கு நீங்கள் லோக்கல் பிரச்சனை போடுங்க சார் அந்த நிமிஷத்துக்கு. அதில் எட்டாம் இடத்துல வந்து இந்த லக்னத்தில் வந்து சு செவ்வாய் வந்து உக்காந்துருந்தாலோ அல்லது எட்டாம் அதிபதி வந்து உக்காந்துருந்தாலோ அவர் செய்த பரிகாரம் பிரயோஜனம் இல்லை, சரியான முறையில் செய்யப்படவில்லை. அதுதான் அதனுடைய இது. அடுத்தது இந்த அண்ணனுக்கு யார் ஆ நம்ம தலை நண்பருக்கு கும்பராசியில் இருக்கிறவங்க எல்லாமே பொருத்தம் போட முடியாதா சார்? அந்த இருங்க இருங்க நான் முடிச்சிடுறேன். கும்பராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குது. சந்திரனோட நட்சத்திரம் நட்பு கிரகமான செவ்வாயோட நட்சத்திரம் அவிட்டர் மூணு நாலு இருக்குது. இந்த பக்கம் எக்ஸ்ட்ரீமில் போனீங்கன்னா குருவோட நட்சத்திரம் மூணு இருக்குது, மூணு பாதம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல வர்றப்ப அவ யாரை குறிக்கிறது? அந்த குருவைத்தான் அவர் குறிக்கிறார், அந்த செவ்வாயைத்தான் அவர் குறிக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவருக்கு தோஷம்னு நாம் சொல்ல முடியும்? காற்று ராசியில் இருந்துட்டு அவருக்கு வந்து பொருத்தமே போடக்கூடாதா கும்பராசியாக இருந்தால்? இது எப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் ஐயுறவாக இருக்கிறது
அண்ணா, போட முடியுமா முடியாதாங்கிற கான்செப்டுக்கு நான் வரல. நல்லா இல்லை, நல்லா இல்லை.
வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொல்றாரு.
சார். நூற்றுக்கு தொண்ணூறு பேர் நல்லா இல்லாமல் தான் சார் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு போய் ஜோதிடம் என்ன சார் வேண்டியிருக்கு? யாராவது ஒருத்தர் நூற்றுக்கு நூறு ஆதர்ச தம்பதின்னு ஒருத்தர் சொல்ல சொல்லுங்கள்.
தினம் சண்டை வரும்.
தினம் அதுதான் சார் வாழ்க்கை. அது இல்லைன்னா அப்புறம் நம்ம சொ சிக்காரும் என்னடா நான் இதை ஏன் உக்காந்துக்கிட்டு கட்டிட்டு மாரடிக்க அவ அந்த பக்கம் இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? அதுதான் நீங்கள் சொன்னது. நாற்பத்தி மூணு டிகிரிக்கு வித்தியாசம் வந்தது சூரியன் சுக்கிரனா. அவர்கள் ஒரு ஜீவன் இருக்கிறதாகவே மனைவி நினைக்க மாட்டாள், கணவனும் நினைக்க மாட்டாள். சூரியன் சுக்கிரனோட டிஸ்டன்ஸு நாற்பத்தி மூணுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா ஒரு ஜடம்தான், அதாவது ஒரு நண்பன் தான் அந்த வீட்டில் நடமாடுகிறார்களே, கணவன் மனைவி என்ற பாசம் இல்லை. திருமணம் நடக்காது என்பது கிடையாது, தாமதித்து நடக்கலாம், ஆனால் அது வாழ்க்கை அல்ல. அவ்வளோதான் சார். அண்ணா வாங்கண்ணா.
நன்றிங்க சார், நன்றி.